அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறது இதெல்லாமே, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி உன் சகோதரன் உனக்காக உன் சகோதரரிலிருந்து எலும்பு பண்ணுவேன். இந்த ஓரேபு சபை, இந்த ஓரேபு சபைங்கிறது என்ன? பல தடவை இவங்க மூசா நபியை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க. காலைக்கண்ணு எங்களுக்கு ஒரு சிலை ஏற்படுத்துன்றாங்க, ஒரு கட்டத்தில் அல்லாஹ் கொண்டாந்து காட்டுங்கிறாங்க, அது என்ன உங்ககிட்ட பேசுறது இப்படி இப்படின்னு சொல்லி பேச பல தடவை சாப்பாடு வேணாங்கிறாங்க, எங்கள் இதே ஊரில் செட்டில் ஆகிறோங்கிறாங்க, பேசுகிறாங்க. நீ வர்றதுக்கு முன்னாடியும் சிரமத்தில் தான் இருந்தோம், வந்ததுக்கப்புறமும் சிரமத்தில் தான் இருந்தோன்றாங்க. இப்படி பல தொந்தரவுகள் பண்ணும்போது உச்சக்கட்ட தொந்தரவு எது? நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுன்னு சொன்னது. அதோட எண்டு மூசா நபி பிரிஞ்சுட்டாங்க, அந்த சமுதாயத்தை லான பண்ணிட்டு போயிட்டாங்க மேலே. எப்போ மூசா நபியை விட்டு விலகுனாங்க அந்த சமுதாயத்தை, நீயும் அல்லாவும் போய் சண்டை போடு. இன்னைக்கு அதே தான் கிலாஃபத்தா எப்படி கொண்டு வர போறீங்க? ஏன்னா நீ கேட்குறிய, அதுவே நீ என்ன அர்த்தம்? மூசா நபியுடைய உண்மை தான் நீ மாறிட்டேன்னு அர்த்தம். எப்படி கொண்டு வரலாம் இப்படி கேளு. சரி, என் வழி இது முறை தப்பு, ஆனால் நீ சொல்லு ஐடியா, உனக்கு தானே பொறுப்பு. அப்போ என்ன அர்த்தம்? நீ எனக்கு பொறுப்பே இல்லைன்னு நினைக்கிற, அதனால தான் என்னை பார்த்து நீ கேள்வி கேட்குற எப்படி கிலாஃபத் கொண்டு வர போறேன்ட்டு. நான் கிலாஃபத்தில் கொண்டு வர மாட்டேன், கொண்டு வரேன்னு நான் சொல்லலை. என்ன கிலாஃபத்து நம்ம மேலே கடமை, நம்மெல்லாம் பாவிகள், அந்த குற்றத்தை அந்த நினைவுபடுத்துகிறோம், அவ்வளோதான். அது கொண்டு வர்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ். இன்னைக்கு உலகம் அவ்வளோ பெருசாயிடுச்சு. அப்போ இங்கே என்ன நினைக்கிறான், நீ அது உன் வேலையாக நினைக்கல, என் வேலையாக நினைக்கிற, அது போதும் நீ எல்லா இடத்துல குற்றவாளியாக மாட்டுறது. என்னை பார்த்து நீ கேட்குறீல்ல, அதுவே ரொம்ப பெரிய குற்றமாயிரும். நம்மளை பார்த்து யாராவது அதை கேட்டோம்னா அது அவங்களுடைய செயலை அவங்க நினைக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ அது தங்களுடைய வேலையாக அதை நினைக்கணும். நம்மளை பார்த்து அது கேட்க நம்மளை பார்த்து அது கேட்கும்போது என்ன அர்த்தம்? அது உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கு இந்த வேலை இருக்குது, எங்களுக்கு இந்த வேலை இல்லைன்ட்டீங்க. அது சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. மறுமையிலையும் வந்து அதையே சொல்லுங்க, இந்த வேலையை விட்டு நாங்கள் விலகி இருந்தோம்னு நீங்கள் எல்லா இடத்துல சாட்சி சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவங்க, உங்களுக்கு கிளாஸ் நடத்தினவங்களாம் பதில் சொல்லுவாங்க. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, பல முறை தொந்தரவு கொடுக்கப்படுது. அதில் ஒரு உச்சகட்டம் என்ன அப்படின்னா, அந்த ஓரேபுங்கிற அந்த இடத்துல வச்சு நடக்கக்கூடிய அந்த சம்பவம். இப்போ அந்த சம்பவத்தில் என்ன ஆகுது, மிகப்பெரிய ஒரு இடி முழக்கம் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு சாவு கொடுக்குறான். மறுபடியும் அல்லாஹ் அவர்களுக்கு உயிர் கொடுக்கும்போது அவன் சொல்கிறான், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அடி எங்களுக்கு வேண்டாம். அதுதான் அந்த கேட்குறாங்க பாருங்க, மீண்டும் இனி இந்த சத்தத்தை நான் கேட்காத மாதிரி, இந்த நெருப்பு நாங்கள் பார்க்காத மாதிரி. அம்மா என்ன பிரி சொல்லுவோம்ல, என்ன பிரி, என்ன சத்தம், என்ன நெருப்பு, ஐயோ பூமியில் இப்படி ஒரு அசாப் எங்களுக்கு இனிமேல் வேணாமப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லும்போது சொல்கிறாங்க, அப்போனா என்ன தெரியுமா நீங்கள் பண்ணணும், நான் ஒரு இறைத்தூதர் அனுப்புவேன், அவருக்கு நீங்கள் உதவி செய்யணும். நல்லா சொல்கிறான். இந்த சம்பவம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சில். அது பாருங்க, பைபிளும் குரானும் எப்படி உண்மைப்படுத்துதுன்னு பாருங்க. மூசா தம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களில் எழுபது பேரை நாம் குறிப்பிட்ட நேரத்தில் வருவதற்காக தேர்ந்தெடுத்தார். கடும் பூகம்பம் அவர்களை தாக்கிய போது மூசா இறைஞ்சினார், என் இறைவனே, நீ நாடியிருந்தால் அவர்களையும் என்னையும் முன்பே அழித்திருக்கும். எப்படி இறை தூதர் பாருங்க, எப்படி பாவிக்கு கூட வக்காலத்து வாங்குறாரு பாருங்க. எல்லாம் அழிக்கிறதா இருந்தால் ஃபிரௌன் முன்னாடி அழிச்சிருக்கலாமே, இங்கேயே அழிச்சிருக்கலாமே, இவ்வளோ தூரம் செலக்ட் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்து.